உடலில் சிறு சிறு பாதிப்புகளும் ஏற்படுத்தும் என்பதால் கூடுதல் கவனமாக இருந்து கொள்வது நன்மை பயக்கும். உங்கள் வீட்டில் சுப செலவுகள் காத்து கொண்டிருக்கின்றன. பிள்ளைகள் வழியிலாகவோ அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்போ இருக்குது என்பதால் கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த குரு பயிற்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட பலனும் ஆன்மீக சுற்றுலா செல்வதாக இருந்தாலும் கூட சுப விரய நமஸ்தயாமின்னு சொல்லக்கூடிய சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கிறவங்க உங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் கவனமாக இருங்க. ரெண்டு நாளாக ஃபேன் ஓடிட்டு இருக்குதுன்னு ஃபேனு கீழே படுக்காதீங்க. ஃபேன் ஏதாவது டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு அல்லது சுவிட்சு போடும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழா போன்ற எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது மிகப்பெரிய இழப்பீடுகளை தவிர்க்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள்.
சனி வக்ர பெயர்ச்சியில் துலாம். நான் என்னுடைய பதிவில் ஒவ்வொரு தடவும் சொல்லிட்டு இருக்கிறேன், நட்பு கிரகங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம் என்றாலும் கூட ஒரு சில விஷயத்துக்கு அது உகந்தது அல்ல, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது துளாராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. ஆனால் இந்த வக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். வழக்கமான உங்களுடைய முயற்சியை மட்டும் செய்து கொண்டே இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க, விவசாயத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க சம்பத்துறையில் இருக்கிறவங்க, புதிதாக தொழில் பண்ணுறவங்க, இனிமேல் தொழில் ஆரம்பிக்க போகிறவங்க, தொழிலை இப்போ தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பவர்கள்லாம் தங்களுடைய வழக்கமான பணிகளை செய்யும் பொழுது சனியினால் எந்த கெடுபலனும் வராது, பாதிப்பு ஏற்படாது. உங்களுடைய உழைப்பை நிறுத்தும் பொழுது, மாறாக சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் பொழுது, தேவையில்லாமல் சிறிய லாபத்துக்காக உங்கள் தொழிலை மாற்றும் பொழுது மிகப்பெரிய சரிவை துலாம் ராசிக்கு சனி பகவான் ஏற்படுத்துவார் என்பதை நினைவில் கொண்டு ரொம்ப அக்கறைக்காகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்வது நன்மை பயக்கும். உங்கள் மனைவிமாருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு சரியாக இருந்தாலும் கூட ஒரு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு துளாராசியில் பிறந்தக்கூடிய ஆண்களுக்கு உண்டு. அதனால் தெய்வ வழிபாட்டுக்காக காசி, ராமேஸ்வரம், அயோத்தி போன்றக்கூடிய இடத்துக்கு செல்வதற்கோ அல்லது நேபாள் இந்த பத்ரிநாத், கேதார்நாத் போவதற்கோ ஒரு காலகட்டம் இப்போ ஏற்படுது அப்படின்னால அதை குடும்பத்தோடு செல்வது விசேஷம். உங்களுடைய இரண்டாவது குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. உடலில் சிறு சிறு பாதிப்புகளும் ஏற்படுத்தும் என்பதால் கூடுதல் கவனமாக இருந்து கொள்வது நன்மை பயக்கும். உங்கள் வீட்டில் சுப செலவுகள் காத்து கொண்டிருக்கின்றன. பிள்ளைகள் வழியிலாகவோ அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்போ இருக்குது என்பதால் கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த குரு பயிற்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட பலனும் ஆன்மீக சுற்றுலா செல்வதாக இருந்தாலும் கூட சுப விரய நமஸ்தயாமின்னு சொல்லக்கூடிய சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கிறவங்க உங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் கவனமாக இருங்க. ரெண்டு நாளாக ஃபேன் ஓடிட்டு இருக்குதுன்னு ஃபேனு கீழே படுக்காதீங்க. ஃபேன் ஏதாவது டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு அல்லது சுவிட்சு போடும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழா போன்ற எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது மிகப்பெரிய இழப்பீடுகளை தவிர்க்கும். ஸோ கூடுதல் கவனம், எச்சரிக்கை தேவை. மாணவ மணிகளுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பெரியவர்களுக்கு வேலை, மாணவ மணிகளுக்கு வேறு. மாணவ மணிகளுக்கு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. குறிப்பாக பெண்ணுகள் பெண்களுக்கு பேச்சை குறையுங்கள், விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் எல்லோரிடமும் கே கேட்கக்கூடிய அத்தனை செயலும் உண்மை என்று நம்பி செயல்படாமல் பொறுமையை காத்து கேட்குறது எல்லாம் நம்பாமல் ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை செய்யுங்க. உங்கள் பெற்றோரிடம் வாக்குவாதங்கள் ஏற்படுவதோ கூட பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கோ இது உகந்த காலகட்டம் என்பதால் அவர்கள் அப்படித்தான் என்று சகிப்புத்தன்மை வளர்த்து கொண்டு உங்களுடைய வயசு என்ன, உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்களுடைய அமைப்பு என்ன, அவங்கள விட்டு கொடுக்கலாமா என்று செய்யும் பொழுது குடும்பத்தில் மிகப்பெரிய பாதிப்பு பிரிவினையை கொடுக்காது என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம் சனி வக்கர பெயர்ச்சியில் தற்சமயம் இந்த துலா ராசிக்கு சனி வக்கர பெயர்ச்சியினுடைய பலன் அமைகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு மஞ்சள் புஷ்பம் வாங்கி கொடுப்பது அல்லது மஞ்சள்னால் அபிஷேகம் பண்ணுவது அல்லது மஞ்சள் பொடி வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் மேலும் சுப சுபயோக பலனை கொடுக்கும். நினைத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கும். பயணங்களில் நற்பலனை கொடுக்கும். பொருளாதார சேர்க்கை உண்டு. ஒரு பக்கம் விரயஸ்தானம் ஆனாலும் ஆலயத்துக்கு செய்யும் பொழுது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உண்டு என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். சேமிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் சேவை. புதிதாக ஏற்கனவே கடன் காட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கடன்லாம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் இது இருப்பதால் அந்த கடனை அடைப்பதற்கு புதிதாக இன்னொரு கடன் வாங்காமல் தன்னுடைய பணியை வழக்கமான பணிகளை தொடருங்கள். வழக்கம் போல் இருக்கக்கூடிய அமைப்பை தொடரும் பொழுது நவம்பர் மாதம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து அது மூலியமாக ஒரு பொருளாதார வரவை கொடுத்து அந்த பொருளாதார வரவு மூலியமாக நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்ட கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. அதுபோக உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு மருத்துவ செலவுக்கு உதவி பண்ணுவது, அடிக்கடி உங்களை உற்றார் உறவினரிடம் வீட்டுக்கு செல்வது, மனசு விட்டு பேசுவது, இதெல்லாம் மன அழுத்தத்தையும் இறுக்கத்தையும் குறைக்கும். குறிப்பாக பொருளாதார அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த துளாராசிக்கு சனி வக்கர பயிற்சி என்பதை உணர்ந்து சனி சனி என்ன செய்யும், நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்பதற்கு இணங்க ரொம்ப அற்புதமான ஏறுமுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி வக்கர பயிற்சி காலத்தில் துலாமுக்கு உண்டு என்பதை உணர்ந்து செயல்படும் பொழுது நன்மையும் வெற்றியும் கிடைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆனந்தாழ்வார். வணக்கம்.